கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோசுவா 21ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் ஒன்றும் தவறி போகாது, அது எல்லாம் நிறைவேறும் என்று தேவன் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதை நாம் அனுபவிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஒருவேளை கால தாமதமாகலாம், ஆனால் அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறியே தீரும். ஏனென்றால் மனமாறுகிறதற்கு அவர் மனுபுத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவன் அல்ல. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எதை செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை தான் அவர் வார்த்தையாக நம்மிடத்திலே பேசுகிறவராயிருக்கிறார். ஆகவே தேவனுடைய வார்த்தைகள் அதினதின் காலங்களிலே அதினதின் காரியங்களை அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவன் அதற்கென்று ஒரு காலத்தை குறித்து வைத்திருப்பார். உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் எல்லாம் அது எல்லாம் வந்து சேரும், அது நிறைவேறும் என்று தேவன் சொல்கிறார். ஆகவே தேவன் ஒரு வார்த்தையை நம்மளிடத்திலே கொடுப்பாரானால், பேசுவாரானால், அது நம்மளுடைய இருதயத்தில் உள்ள எல்லா கவலைகளையும் பாரங்களையும் அது புறம்பே தள்ளும். மனுஷனுடைய வார்த்தைகள் நமக்கு ஒருவேளை ஆறுதலாக இருக்கிறது போல தெரியலாம், ஆனால் அவை நம்மிடத்திலே மிகுந்த மனபாரத்தையும் காயத்தையும் தான் ஏற்படுத்தும். ஆனால் தேவனுடைய வார்த்தை அதே நேரம் நம்மிடத்திலே கடந்து வருமானால் நாம் உயிர்ப்பிக்கப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய ஆத்துமா பிழைக்கும் என்று எரேமியா 38:20 வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் நம்மளிடத்திலே இருக்குமானால் சத்ருவுக்கு நம்மளிடத்திலே எந்த விதத்திலும் வழிகள் இல்லை. ஆகவே அவருடைய நாமம் என்பது தேவனுடைய வார்த்தை என்று வெளிப்படுத்தல் 19:13 வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சத்தியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை மிகவும் உறுதிப்படுத்தப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தை ஒன்றும் தரையிலே விழுந்து போவதில்லை என்று 2 ராஜாக்கள் 10:10 வாசிக்கிறோம். விழுகிறவனை கர்த்தருடைய வார்த்தை நிற்க பண்ணுமாம். கர்த்தருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை அக்கினி போலவும் கன்மலைகளை நொறுக்கும் சம்மட்டி போலவும் இருக்கிறதாம். கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட இருக்குமானால் அக்கினி போன்ற சோதனைகள், கன்மலை போன்ற பெரிய காரியங்கள் அசைக்க முடியாதவைகள் கூட தேவனுடைய வார்த்தையினாலே அவை அசைந்து போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய வார்த்தை உங்களிடத்திலே கேட்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் தேவனோடு கூட நெருங்கி கிட்டிச் சேர்கிற அனுபவம் உங்களுக்கு வேண்டும். 1 சாமுவேல் 3:7 நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை இன்னும் சாமுவேலுக்கு வெளிப்படாதிருந்தது. ஏனென்றால் அவன் கர்த்தரை அறியாதிருந்தான். பின்பு ஏலியை குறித்ததான காரியங்களை தேவன் சாமுவேலோடு கூட பேசின பின்பு அதே அதிகாரம் 21ஆம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், தம்முடைய வார்த்தையினால் சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினாராம். முதலில் அறியாத இருந்த சாமுவேல் பின்பு தேவனுடைய சத்தத்தை கேட்டு பழகினதினாலே தம்முடைய வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் சாமுவேலுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறவராக இருந்தார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய சத்தத்தை நீங்கள் அறியாதிருந்தால் அவர் உங்களிடத்திலே ஒரு வார்த்தைகளையும் வாக்குத்தத்தமாய் கொடுக்க முடியாது. தேவனோடு கூட ஒவ்வொரு நாளும் நெருங்கி சேருகிற, கிட்டி சேருகிற, அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற அனுபவம் இருக்குமானால் தேவன் உங்களோடு கூட பேசி அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட தவறி போகாதபடி எல்லாவற்றையும் நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கை எல்லாம் சத்தியமாய் இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். அதே போல கர்த்தாவே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒன்றும் தவறி போகாதபடி எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவீராக. உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்களிடத்திலே கடந்து வரும் பொழுது எங்களை உயிர்ப்பிக்கிறதா ஆண்டவரே, இன்னும் உம்மோடு கூட நாங்கள் கிட்டி சேருவதற்கு உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தேவை ஆண்டவரே. இந்த நாள் உம்முடைய வார்த்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிப்பீராக. சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை இன்னும் உயிர்ப்பிங்க. தெய்வ பிரசன்னத்தினால் தாங்குங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆமென்.